நம்முடைய இருதயம் விரிவாகிறது எப்போது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில பிரவேசிக்கும் போது ஆண்டவர் விடுதலை தருகிறார். மகிழ்ச்சி அடைகிறோம், பேரானந்தம் பெறுகிறோம், சகிப்புத்தன்மை, அன்பு, பிறரை மன்னிக்கிறோம், பிறருக்கு உதவி செய்கிறோம், இயேசுவின் அன்பை பறைசாற்றுகிறோம், அவருக்குள் வாழுகிறோம், நீதி செய்கிறோம், நல்ல குடும்ப தலைவனாக தலைவியாக வாழுகிறோம், பணியிலே உண்மை, தொழிலிலே நாணயம், எதிர்காலத்தை குறித்து இருதயத்திலே மகிழ்ச்சி, இதன் நிமித்தமாக உடலிலே நல்ல ஆரோக்கியம். என்ன பாக்கியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நாம் பெற்றிருக்கிறோம். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில பிரவேசிக்கும் போது எங்களுடைய இருதயங்கள் விரிவாகிறது. அதன் நிமித்தமாக நாங்கள் பிறரை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம், பிறரை மன்னிக்கிறோம், உமக்காக வாழுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சி இருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையில உடலில நல்ல ஆரோக்கியத்தை சுகத்தையும் நீர் கட்டளையிட்டபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீர் வாழும்படியாக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆண்டவரின் அன்பை பரப்ப லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.